أما بعد، أيها الحاضرون، أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
ரெண்டு செருப்பால.
லால்பேட்டை ஜாமியா மன்பவுல் அன்வார் 162ஆம் ஆண்டு விழா அல்லாஹ்வுடைய பேரருளால் 81வது பட்டமளிப்பு விழா. இந்த 81 ஆண்டுல ஒரு 31வது ஆண்டு விழாவிலே, ஒரு 31வது பட்டமளிப்பு விழாவிலே ஏறத்தாழ இந்த இடத்துல எனக்கு சனதை அல்லாம ஹைருல் மில்லத் அவங்க கொடுத்தாங்க. எனக்கு என்ன தகுதி இருக்கோ சிறப்பு இருக்கோ அது அப்புறம் இந்த சனதினுடைய மகிமையினால் இந்த மேடையில ஏறக்கூடிய ஒரு பாக்கியம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியமிக்க பெருமக்களே, சூழ்நிலையின் அடிப்படையிலே எனக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கணும்னு ஷேகுல் ஜாமியா சொல்லியிருக்காங்க. 26 பெருமக்கள் மௌலவி ஃபாசில்களாக, மௌலவி ஆலிம்களாக, ஹாஃபிதுல் குர்ஆன்களாக இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு தௌரத்து ஹிஃப்துல் குர்ஆன் ஹாஃபில் சனத் அப்படிங்கிற ஒரு நிலையில ஒட்டுமொத்தமா 26 பெருமக்கள் இங்கே தகுதி சான்றிதழ் பெறுகின்றார்கள். அதில் குறிப்பாக மௌலவி ஆலிம்களாக, மௌலவி ஃபாசில்களாக மிளிரவிருக்கின்ற எனது மண்பை சொந்தங்களே, மண்பை பேரவையினுடைய மாநில பொருளாளர் என்ற முறையிலே உங்களுக்கு சலாம் சொல்லி வாழ்த்து கூறி இந்த சபையிலே நீங்கள் அங்கம் வகிக்க வருகின்றீர்கள், வருகை வருகை என்று உங்களுக்காக துஆ செய்து கொள்கின்றேன்.
ஏ வெயிட்டா இருக்குடா.
நமது மதரசாவினுடைய மாண்பு, இதனுடைய சிறப்பு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். நான் எங்கே போனாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப நமது மதரசாவை பற்றி நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, லால்பேட்டை மதரசாவில் தான் சோறு உணவு 100க்கு 100 ஹலாலுமே.
துபாய் ஜமீன்.
சிலர் எடக்கு மடக்கா கேட்பாங்க, ஏப்பா மத்த மதரசாவில் ஹராமான்னு கேட்பாங்க. அப்படின்னு நான் சொல்லலப்பா, அது சதக்காவா இருக்கும், ஜக்காத்தா இருக்கலாம், ஒரு ஹதியாவா இருக்கலாம்.
சரி.
ஆனா லால்பேட்டை மண்பல் அன்வாரை பொறுத்தவரை அங்கே மாணவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய உணவு அவங்க நிலத்துல விளைஞ்ச நெல். இப்ப விளையுதா விளையாதான்னு தெரியல, விளைஞ்சு வந்தாலும் அதை நெல்லாக்கி அதுல இருந்து சோறு எங்களுக்கு வருதான்னு தெரியல. ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பு 31வது பட்டம் அளிப்பு விழாவிலே நான் சனது பெறுகிற வரைக்கும் உங்க வீட்டிலே உங்க நிலத்தில விளைந்த நெல் அது வீடு வந்து சேர்ந்து அதை அரிசியாக்கி அதை உணவாக்கி நீங்கள் உண்பதற்கு முன்பே ஓதுற பிள்ளைக்குன்னு ஒரு பங்கு எடுத்து வச்சுட்டு நீங்கள் உண்பீர்களே, அதைத்தான் நான் சொன்னேன். 100க்கு 100 லால்பேட்டை மதரசாவிலே மாணவர்களுக்கு வழங்கப்படுவது அல்லாஹ்வுடைய பேரருளால் ஹலாலான உணவுன்னு சொல்வேன். இத ஒரு நிலை இன்னைக்கு சில மதரசாவில் இருக்கலாம். ஆனால் 162 ஆண்டு காலமாக தொய்வு இல்லாமல் தொடர்ந்து வழங்கப்படுகிற ஒரே மதரசா நம்ம மதரசா தான். ராத்திரி ஷேகுல் ஜாமியா சொன்னாங்க, ஒரு நேரம் இருந்துச்சு மாணவர்கள் 4 பேர் உணவு 5 பேர் சாப்பிட்டாங்க, 3 பேர் உணவு 4 பேர் சாப்பிட்டாங்க. அது ஒன்றும் சும்மா இல்லை. அதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழி. ஒரு நபருடைய உணவு இருவருக்கு போதுமானது, இரு நபருடைய உணவு 3 பேருக்கு சார்புடையது. அந்த நிலையிலே இருந்த ஒரு காலகட்டம் நீங்கி நெடுந்தூரத்திலே நமது நகர் பல்கி பெருகிய போது அங்கெல்லாம் எங்க வீட்டுக்கெல்லாம் டிஃபனே வர்றதில்லைன்னு சொல்றக்கூடிய அளவிற்கு மனதிலே ஒரு உதவி உபகாரத்தினுடைய நிலையை நம்ம ஊருக்கு மட்டும், நம்ம ஊர் பெண்களுக்கு மட்டும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றார்.
நிர்வாகத்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குது?
மரியாதைக்குரிய லால்பேட்டை அனைத்து முஸ்லிம் மஹல்லா ஜமாத்தார்களே, பொருளாதாரத்தின் நிலையிலே இந்த நிர்வாகத்திற்காக எத்தனை பெரிய பக்கபலமாக நீங்கள் இருந்த போதிலும் கூட உங்களது பொருளாதாரத்தை பெற்று அதை உணவாக தருகின்ற ஒரு நிலை வார்த்தைகளால் சொல்ல முடியாத மிகப்பெரிய பரக்கத்தான ஒரு காரியம்.
நிர்வாகத்தில் என்ன இருக்குது?
அதனுடைய தொடர் கியாமத்து நாள் வரைக்கும் வரணும்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வரும், நம்ம ஊரை பொறுத்த வரும். எத்தனை மனமாச்சரியங்கள், எத்தனை கருத்து வேறுபாடுகள், எத்தனை பிரச்சனைகள் இருந்த போதிலும் கூட தீனின் அடிப்படையிலே பிளவில்லாமல் இதுவரைக்கும் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய கலாசாலை.
சேஃபில்
இதற்காக வேண்டி நமது முன்னோர்கள் இதை நிறுவி நடத்திய உலமாக்கள் காலம் கடந்த 1945ஆம் ஆண்டு ஷேகுல் ஜாமியா அல்லாமா ஷேகுல் மில்லத் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், குடத்தில் இருந்த விளக்கை குன்றிட்ட விளக்காக மாற்றிய ஒரு பெருந்தகை அல்லாமா ஷேகுல் மில்லத். குடத்துக்குள்ள விளக்கு இருந்தாக்க அந்த குடத்துக்குள்ளதான் பிரகாசம் வரும். அதே விளக்கு ஒரு குன்றின் மேல் வைத்து விட்டால் அந்த ஒளியினுடைய பிரவாகம் நீண்ட நெடுந்தூரம் பிரகாசிக்க முடியும். அப்படி ஒரு நிலை நமது மன்பவுல் அன்வாரை பொறுத்தவரை 1945ஆம் ஆண்டு ஷேகுல் மில்லத் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகுதான் வந்தது, செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது, பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது.
ஷாகுல்
அந்த நிலையிலே ஒரே ஒரு வார்த்தை, இதுவரைக்கும் நம்ம மதரசாவில் இல்லை.
தர்கா அல்ல அபுதர் தர்கா.
தௌரு ஹிஃபுலில் குர்ஆன் ஹாஃபில் சனது பெறுபவர் முஹம்மது மிக்தாம் இப்னு காமில் ஷஃபீ இப்னு நூருல் அமீன் இப்னு அப்துல் ஜமீல் இப்னு ஹசனுத்தீன் சூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இப்படி பல வீட்டுக்கு நான் பரம்பரை சொல்லிடுறேன். இப்ப இந்த ஒருத்தர் சனது வாங்குறாரு, இவங்க தாப்பனாரும் சொல்லியாச்சு, தாத்தாவும் சொல்லியாச்சு, தாப்பனாருடைய தாத்தாவும் சொல்லியாச்சு, தாத்தாவுடைய அத்தையாவும் சொல்லியாச்சு. இது மாதிரி பல குடும்பங்களுடைய பரம்பரை தொடரை நான் சொல்ல முடியும். அந்த அளவிற்கு எங்க ராமநாதபுரம் மாவட்ட மண்பை பேரவை செயலாளர் சொன்னார், அவர் இந்த ஊருக்கே செல்லப்பிள்ளைன்னார். அவருக்கு 50 வருஷத்துக்கு முந்தையே நான் செல்லமான செல்லப்பிள்ளை உங்க ஊருக்கு. இப்போல்லாம் மாணவர்களுக்கு எங்கிருந்து எந்த வீட்டில இருந்து உணவு வருது தெரியாது. நான் ஓதுற வரைக்கும் குறிப்பிட்ட வீடு எனக்கு தெரியும். அங்கே அவர்கள் வீட்டிலே விசேஷம் என்று சொன்னார், எனக்கு டிஃபன் எம்டியா தான் வரும். அவர் வந்து சொல்றார், போறவில்ல உங்களை சாப்பிட வீட்டுக்கு வர சொன்னாங்க. அங்கே போனா விசேஷமான விருந்து உறவு வந்திருக்கும், ஏதாச்சும் விசேஷமாக இருக்கும். ஒரு 7 ஆண்டு காலங்களும் எல்லாருக்கும் மத்தியான வீடு ஒண்ணும் இரவு வீடு ஒண்ணும். ஆனா அப்ப உள்ள டைட்டான சூழ்நிலையில மதியமும் இரவும் எனக்கு ஒரே வீடு தான். என் நிக்காக்கெல்லாம் அந்த வீட்டுல இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. அந்த அளவிற்கு இங்கே ஓதுற மாணவர்கள் உறவாக, ஊர் மக்களாக, உங்களோடு ஒன்றர கலந்தவர்களாக இங்கே கல்வி கற்று தகுதி சான்றிதழை பெற்று வெளியே செல்கின்றார்கள். இத்தகைய பக்குவமும் பாக்கியமும் மற்ற மதரசாவில் இல்லைன்னு சொல்லல, நமது மதரசாவிற்கான தனி சிறப்பு. அந்த நிலையிலே ஷேகுல் ஜாமியா அவர்களுடைய அனுமதியோடு அவர்களிடத்தில் ஒரு வேண்டுகோள், மன்பயீ பேரவை அப்படின்னு ஒண்ணு அமைச்சு பல நல்ல காரியங்கள் ஆங்காங்கே நடந்த போதிலும் நமது மதரசாவிலும் பங்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதனுடைய மாநில கூட்டத்தை இன்ஷா அல்லாஹ் கூட்டுங்க கூட்டுங்க கூட்டுங்கன்னு சொல்லிட்டே இருந்தேன். அது காலம் கடந்து இப்பொழுது அவர்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த வருஷம் புகாரி ஷரீஃபினுடைய 50வது ஆண்டு விழா, அதோடு சேர்த்து இன்ஷா அல்லாஹ் மாநில மன்பயீ பேரவை ஒருங்கிணைப்பை கூட்டலாம் சொல்லியிருக்காங்க. அது இன்ஷா அல்லாஹ் நடக்குங்கிறத அவர்கள் வாக்களிப்பார்கள், வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் கண்டுகளித்து மகிழ வந்த எனக்கு இந்த ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் தந்தமைக்காக சந்தோஷம் நிறைந்த துவா நிறைந்த நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு மீண்டும் நன்றி கூறி அமைகின்றேன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.